உங்கள் SIVA VIN A to Z.
அன்பு சொந்தங்களே, நம்ம வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் கடந்த காலம் சரி நிகழ்காலம் சரி, நம்முடைய ஒரு பயம் அப்படின்னா ஒரு எதிரிகள் தொல்லை, தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நம்ம ஏதாவது தவறு பண்ணியிருப்போம். அதற்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உறவுகள், சொந்தங்கள், நண்பர்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளாக செயல்படுவர். நம்ம என்ன காரியமோ அதற்கு முட்டுக்கட்டையாக, அதில் எந்த துறையாக இருக்கலாம், வேலைவாய்ப்பாக இருக்கலாம், அல்லது உடன்பிறப்புகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் நம்ம வந்து அதில் எதிரிகள் நமக்கு வந்து உருவாகிட்டே இருப்பாங்க. அப்போ அதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது, ஒன்றும் நம்ம வந்து அதை மறந்துட்டு மன்னிச்சுட்டு நம்ம போகிறது, அல்லது அந்த பயம் அப்படிங்கிறது நமக்கு வந்து திருப்பி அவங்க செஞ்சுட்டாங்கன்னா நம்ம திருப்பி பழி வாங்கணும் அப்படின்னு எண்ணம் வந்துடும். அதனால் அதற்கு என்ன தீரும்போது நம்முடைய முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் காட்சி கொடுத்த 3 பேர், ஒன்று அகத்தியர், இரண்டாவது நபர் அருணகிரிநாதர், மூன்றாவது பாம்பன் சுவாமிகள். அந்த பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரம் போகிற வழியில் பிரப்பன் வலசை அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அங்கே தான் அவருடைய அந்த தவம் செஞ்சு அந்த முருகன் காட்சி கொடுத்த இடம் அந்த பிரப்பன் வலசை. அங்கே நீங்கள் ஒரு முறை ராமேஸ்வரம் போனீங்கனாலும் அல்லது உங்களுக்கு தீராத சூழ்நிலைகள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் அந்த இடத்துக்கு போயிட்டு இருந்தாலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதனால் அந்த உங்களுக்கு அந்த இது வந்து நேர்மையாக இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது பழி வாங்குறதோ விஷயமோ, அல்லது பழி வாங்குற விஷயமா இருக்கலாம், அல்லது வந்து நம்ம தண்டனை எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தயவு செய்து அந்த எண்ணத்தோடு நீங்கள் செயல்படுத்தக்கூடாது. யாரையுமே எவ்வளவு கெடுதல் செஞ்சாலும் அதை மறப்பது மன்னிப்பது அந்த நோக்கத்தோடு போனீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிற இருக்கவே இருக்காது. அதற்காகத்தான் பாம்பன் சுவாமிகள் பகை கடிதல் அப்படிங்கிற விஷயத்தை உருவாக்கியிருக்கார். அந்த பகை கடிதல் அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு பாராயணம். அதை நீங்கள் படித்தாலே போதும். அவ்வளோ ஒரு அற்புதமான இந்த பாராயணத்தை நீங்கள் தினந்தோறும் காலை இந்த பதிவை காலையோ நம்ம காலை 4:30 to 6க்குள்ளே இதை பண்ணிட்டு நீங்கள் வெளியே போனால் சிறப்பாக இருக்கும். அல்லது இரவு படுக்கும் பொழுது அதை படித்தாலே நல்லாயிருக்கும், கேட்டாலே நல்லாயிருக்கும். அவ்வளவு அற்புதமான இந்த பகை கடிதலை நீங்கள் தினந்தோறும் தினந்தோறும் நாம் இருக்கு வரைக்கும் நம்ம பண்ணியாகணும். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருவளர் சுடர் உருவே, சிவைகரம் அமர் உருவே, அருமறை புகழ் உருவே, அறவர்கள் தொழும் உருவே, இருள் தவும் ஒளி உருவே, என நினை எனதெதிரே குரு குகன் முதல் மயிலே கொணர்தி உன் இறைவனையே. மறைமுகல் இறைமுனரே மறை முதல் பாகர் உருவே பொறைமலி உலகு உருவே புனநடை தரும் உருவே இறையில முக உருவே என நினை எனதெதிரே குறைவு அரு திருமயிலே கோணர்தி உன் இறைவனையே. இதரர்கள் பலர் பொறவே இவன் உரை எனதெதிரே மதிரவி பல எனத்தேன் வளர்சரண் இடையனமா சதுரோடு வறுமையிலே தடவரை அசை உறவே குதிதரும் ஒரு மயிலே கொணர்தி உன் இறைவனையே. பவனடை மனுடர் முனே படர் ஊரும் எனதெதிரே நவமணி நுதல் அணியேர் நகை பலமிடரணிமால் சிவனிய திருமயிலே திடனோடு நொடி வளமே குவலயம் வருமயிலே கொணர்தி உன் இறைவனையே. அழகு ஒரு மலர் முகனே அமரர்கள் பணி குகனே மலவுரு உடையவனே மதிநனி பெரியவனே இளவ் ஏழர் இறையவனே என நினை எனதெதிரே குலகு அது மிளிர் மயிலே கொணர்தி உன் இறைவனையே. இணையரும் ஆறுமுகனே இத சசி மருமகனே இனரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன அறவுரமே களை உற எழுதருமோர் குணமுரு மணி மயிலே கொணர்தி உன் இறைவனையே. எளியவ என் இறைவ குகாம் என நினை எனதெதிரே வெளி நிகழ்த்திரள்களை மீன் மிளிர் சினை என மிடைவான் பல பல என மினுமா பல சிறை விரிதருநீள் குளிர்மணி விழி மயிலே கொணர்தி உன் இறைவனையே. இலகு அயில் மயில் முருகான் என நினை எனதெதிரே பல பல கலமணியே பல பல பதமணியே கல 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 எனமா கவினோடு வரும் மயிலே குலவெடு சிகை மயிலே கொணர்தி உன் இறைவனையே. இகலரு சிவகுமரா என நினை எனதெதிரே சுகமுனிவர் எழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுரநடம் இடுமயிலே குகபதி அமர் மயிலே கொணர்தி உன் இறைவனையே. கருணை பெய் கனமுகிலே கடமுனி பனி முதலே அருணையன் அரண் எனவே அகம் நினை எனதெதிரே மறுமலரணி பலவே மறுவேடு காலமயிலே குருபல ஆவிர் மயிலே கொணர்தி உன் இறைவனையே, கொணர்தி உன் இறைவனையே, கொணர்தி உன் இறைவனையே. அன்பர்களே, இந்த பாடலை நம்ம காலை தூங்கி எந்திரிச்ச உடனே இதை கேட்டுட்டு நீ இந்த இடத்துக்கு போகலாம். அதே போல் படுக்கும் பொழுது இந்த பாடலை கேட்கும் பொழுதோ அல்லது நம்ம படிக்கும் பொழுதோ அந்த எதிரிகள் எந்த இடத்துல முளைச்சாங்களோ அந்த இடத்துல அவங்க முளைக்க விடாமல் பண்ணக்கூடிய ஒரு பாடல் தான் பகைக்கடிதல். அதில் பாம்பன் சுவாமிகள் நமக்கு கொடுத்த விஷயத்தை, பொக்கிஷத்தை தினந்தோறும் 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 செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். ஏன் அப்படின்னா எப்பொழுதுமே இறை அன்பர்கள், இறை சக்திகள், மகா பெரியவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் மட்டும்தான் அந்த காரியம் சித்தி உண்டாகும். நேர்மை இல்லை அப்படின்னா அது சித்தி உண்டாகாது. அன்பர்களே, இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்முடைய உறவுகள் சொந்தங்களுக்கு நீங்கள் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கோம். நம்ம வந்து இந்த சேனலில் SIVA VIN A to Z சேனலில் நிறைய கருத்துக்கள், வேலை வாய்ப்புலேருந்து தொழில் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் கண்டிப்பாக இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.